Hi friends, இன்றைக்கி நம்ம ஒரு பேசிக்கான வேர்ட்ஸ் பட் அதை எங்கே எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ என்னென்னா have, has, had. So இதை எங்கே யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே ஒரு கன்ஃபியூஷனாக தான் இருக்கும். ஸோ அதை இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ எந்த ஒரு கிராமருமே ஸோ அதை ஏன் யூஸ் பண்ணுறோம், எதனால் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு தெரிஞ்சுட்டு யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஸோ அதை நமக்கு லைஃப் லாங் மறக்கவே மறக்காது. ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் இனிமே உங்களுக்கு இந்த have, ஹேஸில் உங்களுக்கு டவுட்ஸே வராது. ஃபார்மேட் அப்படிங்கிறது என்னென்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், அதாவது கிராமரை நம்ம எப்படி என்ன ஸ்ட்ரக்சரில் அந்த சென்டென்ஸை மேக் பண்ணணும் அப்படிங்கிறது அந்த ஃபார்மேட் அப்படிங்கிறது. அடுத்தது வேர் we use, அதாவது எங்கே எந்த சுச்சுவேஷனுக்கு நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்றது. நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள்ஸ், அதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் உங்களுக்கு நான் கொடுத்துருவேன். And positive and negative. So இது என்ன இந்த positive sentence and negative sentence அப்படின்னா, ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன், அது பாசிட்டிவ் சென்டென்ஸ். இப்போ அதுவே என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்கிறேன். ஸோ இப்போ இல்லை அப்படின்னாவே அது நெகட்டிவ். ஸோ இப்போ அந்த நெகட்டிவ் சென்டென்ஸ் எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். அடுத்து கொஷின் டைம். ஸோ நான் உங்களுக்கு ஒரு சில கொஷின்ஸ் மேக் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கான ஆன்சரை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இதுதான் அந்த have and ஹேஸோட ஃபார்மேட். ஸோ நான் சொன்ன மாதிரி எப்படி மேக்ஸுக்கு ஃபார்முலா அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டனோ, ஸோ அந்த மாதிரி இந்த கிராமருக்கு நம்ம ஃபார்மேட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ பார்க்கலாம். இப்போது இந்த I, we, you, தே இது வரும்போது மட்டும்தான் நம்ம have use பண்ண போகிறோம். ஸோ அதாவது இது இந்த I, we, you, தே அப்படின்னா என்னென்னா சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நம்ம யாரை பற்றி பேசுகிறோமோ அதுதான் சப்ஜெக்ட். ஐனா நான், வீணா நாங்கள், யூனா நீ இல்லைன்னா நீங்கள், தேனா அவர்கள். ஸோ இவங்களை பற்றி மட்டும் பேசும்போது மட்டும்தான் நம்ம have use பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு he, she, it, இந்த அவன், அவள், அது போது இந்த சப்ஜெக்ட் யூஸ் பண்ணும்போது ஹேஸ் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ ஓகே, என்ன ஃபார்மேட் அப்படின்னு பார்த்துட்டோம். ஸோ இந்த வேர் we use அது என்னன்னு பார்க்கலாம். ஸோ இந்த வேர் we use அப்படின்னா இந்த have and has எங்கே யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது அந்த வேர் we use. நம்ம தமிழில் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அதாவது என்கிட்ட புது ட்ரெஸ் இருக்குது, என்கிட்ட கார் இருக்குது, என்கிட்ட பைக் இருக்குது, ஸோ அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்போ அதே மாதிரி அவன்கிட்ட ஒரு புது பைக் இருக்குது, என் ஃப்ரெண்டுக்கிட்ட ஒரு புது புக் இருக்குது, ஸோ அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்போ இதெல்லாம் தான் அந்த இருக்குன்னு நம்ம தமிழில் எங்கெல்லாம் யூஸ் பண்ணுறோமோ அதுக்கு தான் நம்ம இந்த have and has use பண்ணுவோம். ஓகே, ஸோ இந்த have and ஹேஸை எங்கே யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம். அதாவது தமிழில் எப்போல்லாம் நம்ம இருக்குது, என்கிட்ட இது இருக்குது, உன்கிட்ட அது இருக்குது, இல்லை அப்படின்னா இப்போ திங்ஸுக்கு என்கிட்ட இது இருக்குது அது இருக்குன்னு சொல்லுவோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு மீட்டிங் இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட இந்த have use பண்ணும். ஸோ ஏன்னா அந்த இருக்குது அப்படின்ற தமிழில் வேர்டு வருது. அதே மாதிரி எனக்கு ஃபீவராக இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட இந்த have use பண்ணணும். ஸோ அதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் இப்போ பார்க்கலாம். நீங்கள் என்ன ஒரே ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஸோ இதை வந்து நம்ம ப்ரெசண்ட்டுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். ஸோ இப்போ எனக்கு மீட்டிங் இருக்குது, இப்போ எனக்கு ஃபீவராக இருக்குது, ஸோ அப்படின்னா நம்ம இந்த ப்ரெசண்ட்டில் have and has use பண்ணுறோம். எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம்.
I have a new car, என்கிட்ட. ஸோ என்ன யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா சப்ஜெக்ட் ஐ, அதாவது நான், என்கிட்ட. I have a new car, என்கிட்ட நியூ கார் இருக்குது, புது கார் இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ அப்போ என்ன சொல்லணும்? I have a new car. அடுத்து you have a brother, உங்களுக்கு பிரதர் இருக்காங்க, உனக்கு அண்ணன் அண்ணன் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம இருக்காங்க அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அப்போ you have a brother அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது they have a medical shop. So அவங்களுக்கு கடை இருக்குது, அவங்க ஓனாக கடை வச்சுருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதை எப்படி சொல்லலாம்? They have a medical shop. So ப்ரெசண்ட்டில் இப்போ அவங்கக்கிட்ட கடை இருக்குது. ஸோ அப்படிங்கும்போது they have a medical shop. அடுத்து Ajay and Riya have a house. So இந்த இடத்துல அஜய், உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், அஜய் அண்ட் ரியா அப்படின்னு வருது. ஸோ அப்போ இந்த இந்த அஜய் அண்ட் ரியா அப்படிங்கிறது he she தானே. நீங்கள் he she வந்தால் ஹேஸ் தானே யூஸ் பண்ணணும்னு சொன்னீங்க அப்படின்னா, ஸோ இந்த இடத்துல பாருங்கள், ரெண்டு பேரை பற்றி பேசுகிறோம். ஸோ ரெண்டு பேர் அப்படிங்கும்போது அவங்க கிட்ட அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஸோ இப்போ அதனால் இது என்ன சப்ஜெக்டில் வந்துடும் அப்படின்னா தேல வந்துடும். ஸோ இப்போ அவங்க கிட்ட ஒரு ஹவுஸ் இருக்குது, அவங்களுக்கு ஓன் ஹவுஸ் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அப்போ they have a house அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த இடத்துல ரெண்டு பேர் ப்ளூரலில் யூஸ் பண்ணும்போது நம்ம தே அப்படிங்கிற சப்ஜெக்ட் தான் சொல்லுவோம். ஸோ அப்போ Ajay and Riya have a house. அடுத்தது we have a meeting, எங்களுக்கு. ஸோ இப்போ வி அப்படிங்கும்போது நாங்கள். ஸோ இப்போ எங்களுக்கு மீட்டிங் இருக்குது அப்படிங்கும்போது have use பண்ணுறோம். நெக்ஸ்ட் இப்போ நம்ம ஹேஸுக்கான எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தரலாம். ஸோ have பார்த்தோம். ஹாவ் எங்கே யூஸ் பண்ணணும்? I, we, you, தே அப்படிங்கிற சப்ஜெக்ட்டுக்கு யூஸ் பண்ணணும். ஸோ இப்போ நெக்ஸ்ட் ஹேஸ் எங்கே யூஸ் பண்ணணும்? He, she, it அப்படிங்கிற சப்ஜெக்ட் வர்றதுக்கப்போ நம்ம ஹேஸ் யூஸ் பண்ணுறோம். ஸோ இதுவும் ப்ரெசண்ட்டுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அதாவது இப்போ அவகிட்ட புது ஃபோன் இருக்குது. இப்போ என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்கக்கிட்ட புது ஃபோன் இருக்குது. ஸோ இப்போ அவகிட்ட அப்படிங்கும்போது அவள் அப்படிங்கும்போது she use பண்ணுறோம். அப்போ she has a new mobile அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். Arun has a mobile. So Arun கிட்ட மொபைல் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அப்போ அவங்க கிட்ட இருக்குன்னு சொல்லும்போது ஹேஸ் யூஸ் பண்ணுறோம். அடுத்தது he has a credit card. So அவர்கிட்ட கிரெடிட் கார்டு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அப்போ என்ன யூஸ் பண்ணுறோம்? ஹேஸ் யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி my mobile has a dual camera system. So என்கிட்ட மொபைல் இருக்குது, புது மொபைல். ஸோ அப்போ அதில் டியூவல் கேமரா சிஸ்டம் இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ அப்போ இருக்குது அப்படிங்கும்போது ஹேஸ் யூஸ் பண்ணுறோம். இந்த இடத்துல my mobile அப்படிங்கிறது இட், அதாவது அது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதனால் இந்த இடத்துல ஹேஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். My mobile has a dual camera system. Next we have a flat, it has five bedrooms அப்படின்னு யூஸ் பண்ணுறேன். ஸோ இந்த இடத்துல ஹாவும் யூஸ் பண்ணியிருக்கேன், ஹேஸும் யூஸ் பண்ணியிருக்கேன். எப்படின்னு பார்க்கலாமா? ஸோ இந்த இடத்துல பாருங்கள், சப்ஜெக்ட் அப்படின்னு we have அப்படின்னு யூஸ் பண்ணியிருக்கேன். வி அதாவது நாங்கள், எங்ககிட்ட அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்போது வி வந்திருக்கனால இந்த இடத்துல have use பண்ணியிருக்கேன். We have a flat, எங்களுக்கு ஃப்ளாட் இருக்குது. ஸோ அந்த ஃப்ளாட்டுக்கு, ஸோ அப்போ அந்த அது அப்படின்னு சொல்லும்போது இட், அப்போ ஃப்ளாட் அப்படிங்கும்போது அது அப்படின்னு சொல்லுவோம். அப்போ it has five bedrooms, அந்த பெட்ரூம்க்கு அந்த ஃப்ளாட்டுக்கு அஞ்சு பெட்ரூம் இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்போ it has five bedrooms.
ஸோ இப்போ அதுவே நெகட்டிவாக எப்படி சொல்கிறது? இப்போது I have a கார்னு சொன்னேன், என்கிட்ட கார் இருக்குது அப்படின்னு சொன்னோம். ஸோ அதுவே வந்து என்கிட்ட கார் இல்லை, அதாவது இல்லை அப்படின்னா நெகட்டிவ். ஸோ அதை எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கான ஃபார்மேட் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன சேஞ்சஸ் அவ்வளோதான். ஸோ don't have அப்படின்னு யூஸ் பண்ணணும். ஸோ இப்போ என்கிட்ட கார் இருக்குன்னா I have a car. என்கிட்ட கார் இல்லை அப்படின்னா I don't have a car. So அந்த don't have எங்கே யூஸ் பண்ணோம் அப்படின்னா I, we, you, தேக்கு யூஸ் பண்ணணும். இந்த சப்ஜெக்ட் வரும்போது don't have தான் யூஸ் பண்ணணும். அடுத்தது he, she, it. So he, she, it வரும்போது டசன்ட் have use பண்ணணும். இந்த don't have, இந்த டசன்ட் ஹாவ்னா என்ன அப்படின்னா ஒன்றும் இல்லை, டு not, அதை தான் வந்து நான் டோன்ட் அப்படின்னு ஷார்ட்டாக எழுதியிருக்கேன். அதே மாதிரி டஸ் நாட்ங்கிறத தான் நான் டசன்ட் அப்படின்னு எழுதியிருக்கேன். ஸோ அப்போ he, she, it வந்ததுன்னா டசன்ட் have அப்படின்னு யூஸ் பண்ணணும். ஸோ எக்ஸாம்பிள் சென்டென்ஸ் பார்த்தலாம். ஸோ இந்த ஃபார்மேட்டை நல்லா பார்த்துக்கோங்க, அதை தான் நம்ம இங்கே யூஸ் பண்ண போகிறோம். ஸோ நெகட்டிவ் சென்டென்ஸ் அண்ட் இதுவுமே ப்ரெசன்ட் தான். இப்போ என்கிட்ட கார் இல்லை அப்படின்னு சொன்னால் I don't have a car அப்படின்னு சொல்கிறோம். For example, I don't have a car, என்கிட்ட கார் இல்லை. ஸோ அப்போ டோன்ட், இந்த இடத்துல சப்ஜெக்ட் I use பண்ணுறதுனால don't have அப்படின்ற சென்டென்ஸ் யூஸ் பண்ணுறோம். அடுத்தது they don't have a house, அவங்களுக்கு வீடு இல்லை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ அப்போ தே வரும்போது don't have use பண்ணுறோம். அடுத்தது we don't have a pet, எங்ககிட்ட பெட்டெல்லாம் எதுவும் இல்லை, நாங்கள் வளர்க்கலை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ we don't have a pet அப்படின்னு யூஸ் பண்ணுறோம். ஸோ அடுத்தது டசன்ட் have எப்படி யூஸ் பண்ணலாம்? அதாவது Has யூஸ் பண்ணுற இடத்துல அதுக்கு பதிலாக நெகட்டிவ் அப்படின்னா டசன்ட் have அப்படிங்கிற வேர்டு யூஸ் பண்ணுறோம். Arun doesn't have a car. இப்போ நான் போன சென்டென்ஸில் சொல்லியிருப்பேன் அருண் Has அ கார்னு சொல்லியிருப்பேன். ஸோ அந்த ஹேஸுக்கு பதிலாக தான் இந்த டசன்ட் have நம்ம யூஸ் பண்ணுறோம். அவன்கிட்ட இல்லைன்னு நெகட்டிவாக சொல்லும்போது ஒரு சின்ன சேஞ்சஸ், ஹேஸுக்கு பதிலாக டசன்ட் ஹாவ்ன்ற வேர்டு யூஸ் பண்ணுறோம். ஸோ அப்போ Arun doesn't have a car. அடுத்து she doesn't have a house, அவங்க கிட்ட அவள்கிட்ட வீடு இல்லை அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்போ இல்லைன்னு நெகட்டிவ்ல சொல்கிறேன். She doesn't have a house. அடுத்து he doesn't have a fever. So அவனுக்கு ஃபீவர்லாம் இல்லை அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நல்லா தான் இருக்கான், அவனுக்கு ஃபீவர் இல்லைன்னு சொல்கிறோம். ஸோ அப்போ he doesn't have a fever அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இப்போ நம்ம ஹேட் பார்க்க போகிறோம். ஸோ ஹேட் அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இருந்தது அப்படின்னு சொல்லுவோம். என்கிட்ட வீடு இருந்ததுன்னு சொல்லுவோம், அதாவது பாஸ்ட்டில். ஸோ இந்த ஹேட் எங்கே யூஸ் பண்ணணும் அப்படின்னா பாஸ்ட்டில் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். ஸோ ஸோ அதுக்கு ஃபார்மேட் இருக்குது. ஸோ அதை என்னன்னு அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஹேடுக்கான ஃபார்மேட் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஸோ அது என்னன்னு பார்க்கலாம். I, we, you, they, he, she. So எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே நம்ம ஹேடு தான் யூஸ் பண்ணுறோம். அதாவது வந்து பாசிட்டிவ் சென்டென்ஸ். ஸோ இப்போ அதுவே நெகட்டிவ் சென்டென்ஸ் எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கும் அதே ஃபார்மேட் தான், பட் ஒரு சின்ன சேஞ்சஸ் என்ன அப்படின்னா ஹேட் யூஸ் பண்ணுற இடத்துல டின்ட் have use பண்ணுறோம். இந்த டின்ட்னா என்னன்னா did not, அதை தான் நான் ஷார்ட்டாக டின்ட் அப்படின்னு எழுதியிருக்கேன். ஸோ டின்ட் have. So இதுவும் அதே மாதிரி I, we, you, they, he, she, it. அதாவது என்கிட்ட வீடு இருந்ததே இல்லை, இந்த இருந்ததே இல்லை அதுதான் வந்து அந்த didn't have அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, ஸோ அப்போ நெகட்டிவ். ஸோ அப்போ நெகட்டிவாக சொல்லும்போது இருந்ததுன்னா ஹேட் யூஸ் பண்ணுறோம், இருந்ததே இல்லை அப்படின்னா didn't have use பண்ணுறோம். ஸோ ஹேடுக்கான எக்ஸாம்பிள் சென்டென்ஸ் பார்த்தரலாம். ஸோ ஹேட் அப்படிங்கிறது பாஸ்ட்டுக்கு யூஸ் பண்ணுறோம் அண்ட் இருந்தது அப்படின்னு சொல்லும்போது யூஸ் பண்ணுறோம். So I had a house, என்கிட்ட ஒரு வீடு இருந்தது. ஸோ அடுத்து she had a new dress. So அவகிட்ட நியூ ட்ரெஸ் இருந்தது, இப்போ அது பழசாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அப்போ இருந்தது, அவகிட்ட இருந்தது அப்படிங்கும்போது she had a new dress அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது they had a meeting. ஏன் அவங்க வரல? அவங்க ஏன்னா அவங்களுக்கு மீட்டிங் இருந்தது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அப்போ they had a meeting அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த இருந்ததே இல்லை அப்படின்றதுக்காகத்தான் நம்ம இந்த didn't have use பண்ணுறோம். So I didn't have a car அப்படின்னா என்கிட்ட கார் இருந்ததே இல்லை. ஸோ இது வரைக்கும் நாங்கள் காரே எங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ I didn't have a car. அடுத்து they they didn't have a mobile. அவங்கக்கிட்ட மொபைல் இருந்ததே இல்லை. இப்போ இந்த ஆண்ட்ராய்டு மொபைல் இந்த மாதிரி இருந்ததே இல்லை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ they didn't have a mobile. அடுத்து he didn't have a bike. So அவன்கிட்ட பைக்கே இருந்ததில்லை. அவன் ஸ்கூல் படிக்கும்போது, அவன் காலேஜ் படிக்கும்போது அவன்கிட்ட பைக்கே இருந்ததே கிடையாது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ he didn't have a bike. Question time பார்க்கலாமா? ஸோ இந்த கொஷின்ஸ் எல்லாத்துக்கும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இதுக்கான ஆன்சரை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். So I dash a meeting. So இதுக்கு have use பண்ணுமா Has யூஸ் பண்ணுமா அப்படின்னு சொல்லுங்கள். And she dash a new car. அவகிட்ட நியூ கார் இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஸோ அப்போ have use பண்ணுமா Has use பண்ணணுமா? அடுத்து they dash a meeting yesterday. So இந்த இடத்துல ஒரே ஒரு க்ளூ இருக்குது, என்னென்னா எஸ்டர்டே. ஸோ அப்போ எஸ்டர்டே அப்படிங்கும்போது நேற்று. ஸோ அப்போ இந்த இடத்துல அவங்களுக்கு மீட்டிங் இருந்ததுன்னு நான் சொல்கிறப்போ have use பண்ணுமா ஹேட் யூஸ் பண்ணணுமா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டவுட்ஸாக இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற whatsapp நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அந்த டவுட்ஸை கிளியர் பண்ணுறேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்க.